டிஸ்னி இருக்கு ஆன்கோ இருக்கு கேப் ஹெச்எண்டம் ஸ்டாப் ஐடமாம் ஜூடியோ ஜாரா பெபிள்ஸ் நாற்பது ரூபாலேருந்து இரநூத்தி முப்பது ரூபா தான் லாஸ்ட் இதெல்லாம் ஒரிஜினல் பிராண்டட் தான் ஃபர்ஸ்ட் காப்பியே கிடையாது மை சேனல் மிஸ்டர் கேமராமேன் யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம லைன் கிங் கிட்ஸ் கிளாத்திங் வந்திருக்கும் ஒரிஜினல் பிராண்டட் பிஎஸ் கிட்ஸுக்கு வாங்கணும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷோ பண்ணிக்கோங்க ஏன்னா நிறையா மென்ஸ் வேர் நிறைய உமன்ஸ் வேர் கொடுத்துட்டு இருக்கிற இடத்துல கிட்ஸ் வேரில் பெஸ்ட்டு ப்ராடக்ட்ஸ் பெஸ்ட்டு கிளாத்திங் மட்டும் உங்கள்கிட்ட வந்துட்டு இருக்கு இங்கே ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி முப்பது ரூபா தான் லாஸ்ட்டு இப்போ நான் சொல்கிற ரேட் எல்லாமே ஒரு பிராண்டட் ஷோரூம்ஸ் இங்கே கோயம்புத்தூரில் நிறைய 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 பிராண்டட்லாம் பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா அங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் தான் இங்கே இருக்குது ஸோ அங்கே எல்லாமே ஒன் டபுள் நைன் டூ டபுள் நைன் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி இந்த மாதிரி தான் இருக்கும் நான் அவ்வளோன்னு பேச வரும் நான் மேட்டருக்குள்ள போயிடலாம் இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஹோல்செயிலையும் கொடுக்குறாங்க ரீட்டெயிலையும் கொடுக்குறாங்க வேணால் வாங்கிக்கலாம் இந்த ரம்ஜான் ஆஃபராக பயங்கரமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அவங்களுக்கு நைட் ட்ரெஸ் வேணுமா நைட் ட்ரெஸ் இருக்குது சம்மர் ட்ரெஸ்ஸஸ் வேணுமா சம்மர் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது குழந்தைகளுக்கான கிட்ஸ் வேறு ஜூடியோ மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நமக்கு நிறையா இருக்குது ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க நான் ப்ராண்ட் சொல்ல விரும்பலாம் எகைன் நான் உங்களுக்கு அப்படியே காட்டிடுறேன் ஸோ வீடியோ லைன் கிங் கிட்ஸ் கலத்தில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கலெக்ஷன்ஸாக காட்டுறேன் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கலெக்ஷன்ஸில் ஒரு செட் ஆஃப் பிராண்ட்ஸை ஃபஸ்ட் நான் காட்டுறேன் ஸோ அந்த ஃபஸ்ட் கலெக்ஷனில் இந்த மாதிரிங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம் ஏஜ் ஒன்லேருந்து டென் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க எல்லா சைஸஸுமே அவைலபிள் பட் நிறைய பேர் ட்வின்ஸ் மாதிரி இருக்காங்க அவங்களுக்கு கிடைக்குமாலாம் கேட்டாங்க அது வாய்ப்பு பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உண்மையாலுமே தாறு இருக்கும் ஏன்னா எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்துருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க இங்கே பாருங்கள் எல்லாமே நீங்கள் வந்து டெய்லி யூஸுக்கு போகிற ட்ரெஸ்ஸெல்லாம் நினைக்க வேண்டாம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்க கூட இந்த மாதிரி நீங்கள் போட்டுகிட்டு போகலாம் இதோ கலெக்ஷன்ஸை பாருங்கள் நான் காட்டுறேன் பாருங்கள் ஸோ இதெல்லாமே சாம்பிள் தான் நான் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே இங்கே வந்து நம்மக்கிட்ட கொட்டி கிடக்கு கலெக்ஷன்ஸ் இங்கே ஸோ எத வேணா நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையான கீழே நம்பரை ஜஸ்ட் கால் பண்ணுங்கள் ஹோல்சேல்லையும் கொடுத்துட்ருக்காங்க ஹோல்சேலில் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வேணும்னா நம்ம ரீட்டெயிலேயே இப்போ இதோட காமிச்சிருக்கிற ரேட்டு நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் அப்போது ஹோல்சேல் எடுத்திங்கனா இன்னுமே ரொம்ப கம்மியாக கிடைக்கும் அதாவது நான் ஒரு ஹோல்சேலில் ஒரு ப்ராடக்ட் இங்கே கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நீங்கள் ஒரு ப்ராஃபிட் வச்சு விற்கிற தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருந்தாலே இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வீட்டில் இருந்தே தொழில் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கிரியேட் ஆகுது இல்லை உங்களுக்கு கிட்ஸுக்கு வாங்கணும்னு நினச்சவங்க இங்கே வந்து வாங்கி இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மினிமலான ப்ராண்ட்ஸ் அதாவது உங்களுக்கு ஜாரா பெபிள்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வரது எல்லாமே ஜஸ்ட் நைன்டி ஃபைவ் ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்காங்க இங்கே அடுத்த பிராண்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச புரிஞ்ச ஒரு பிராண்டு ஸோ எகெயின் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக விற்றுக்கிட்டு இருக்காங்க ஒன் டபுள் நைன் டூ டபுள் நைன் இல்லாமல் கிடைக்காது இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் ஸோ ஒரே ஒரு பிராண்டை மட்டும் காட்டிட்டு மிச்சராக உங்களுக்கு காட்டிடுறேன் இதோ ஜூடியோட தான் ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ருப்பீஸுக்கு கொடுத்துட்ருக்காங்க கலெக்ஷன்ஸ் காட்டும் பாருங்கள் ஸோ எல்லாமே ரொம்ப பார்த்து பார்த்து இதோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இது ஒரு நான் பேர் சொல்ல எகைன் எல்லாமே ஃபஸ்ட் காப்பியாக யாரும் நினச்சிடாதீங்க இது எல்லாமே ஒரிஜினல் நீங்கள் வேணால் கூட பண்ணி பார்த்துக்கலாம் இது எல்லாமே ஒரிஜினலாக தான் கொடுத்துட்ருக்கோம் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இதெல்லாம் எங்கே உங்களுக்கு கிடைக்குங்கிறது இதோ பேக் பிரிண்ட்டோடு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேங்க்ஸ் கார்த்திங்களே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டூ இயர்ஸ்லேருந்து லெவன் டு டுவெல் இயர்ஸ் வரைக்குமே இருக்குது ஸோ இந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே இவர் இடத்துல பார்த்த மாதிரி இருக்கும்ல எஸ் அவங்களே தான் ஸோ இந்தியன் பிராண்ட் அவங்க ஸோ அவங்களோடது நம்ம நிறையா வச்சுருக்கோம் இதெல்லாமே பாருங்கள் அதாவது வேர் வெளியில் போட்டு போகிறதுக்குமே யூஸ் ஆகும் வீட்டில் இருந்து நார்மலாக போகிறதுக்கும் யூஸ் ஆகும் ஏன்னா இந்த இப்போ நான் இந்த லைன்கிங் கெட்ஸ் பார்த்தீங்களா ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்ன சைஸில் நீங்கள் எடுத்தாலுமே சரி ரேட்டு ஒன்று தான் இப்போ நான் காமிச்சேன் இந்த ப்ராண்டோடது எல்லாமே ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கே கொடுத்துட்ருக்காங்க இங்கே என்ன சைஸஸில் எடுத்தாலும் பான் பேபி எடுத்தாலும் சரி லெவன் இயர்ஸ்க்கு எடுத்தாலும் சரி ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் ஸோ இது இந்த ஆஃபர் டில் ரம்ஜான் வரைக்கும் தான் இதுலேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்தா போது எந்த ஊரான அனுப்பலாம் ஒரு பர் கேஜிக்கு ஃபிஃப்டி ருபீஸ் பர் கேஜிக்கு மேலே போனால் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் ஆகுது ஸோ இதில் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இது எல்லாமே அந்த பிராண்டு தான் எக்கச்சக்கமாக வச்சுருக்கோம் மிஸ் பண்ணிடாதீங்க ஸோ அடுத்த பிராண்டை பார்த்தலாமா இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு அதாவது ஒரு லெவன் டு டுவெல் இயர்ஸ் வரைக்குமே அவங்களுக்கான அந்த பிராண்டட் டீஷர்ட்ஸ்மே நம்மக்கிட்ட அவைலபிள் ஸோ கிட்டத்தட்ட ஸ்டாக்ஸ் நிறையா இருக்குது சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க டில் ரம்ஜான் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம் இது வரைக்கும் இப்போ நம்ம பார்த்தது கேர்ள் பேபியும் போடலாம் பாய் பேபியும் போடலாம் ஆனால் நம்மக்கிட்ட இப்போ ஸ்பெஷலாக ரம்ஜானுக்காக கேர்ள் பேபிஸ்க்கு நிறையா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துருக்கோம் ஸோ இதுவுமே ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராண்ட்னே சொல்லலாம் ஸ்டாப் ஸோ இதெல்லாமே இந்த கையில் அந்த லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் இருக்கும்போதுங்களா அந்த மாதிரிலாம் ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு நைன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு தான் கொடுக்க போகிறோம் ஸோ கலெக்ஷன்ஸை காட்டுறோம் பாருங்கள் ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்களா எஸ் நிறையா கலெக்ஷன்ஸுங்க யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ஒன் டபுள் இல்லாமல் எங்கேயுமே வாங்க முடியாது ஸோ இங்கே பார்த்துக்கோங்க இதெல்லாம் ஒன் டபுள் நைன் இல்லாமல் வாங்க முடியாது பட் நம்மக்கிட்ட நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கே கிடைக்குது நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது சீக்கிரம் பார்க்குறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க ஸோ இருக்கிற ஸ்டாக்ஸை கண்டிப்பாக நம்ம கொடுத்துடலாம் இந்த ப்ரிண்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் போகிற ப்ரிண்ட்லாம் கிடையாதுங்க இங்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் மேக்ஸிமம் இது எல்லாமே பல இடங்களில் பல ஷோரூம்ஸில் பார்த்த ப்ராண்ட்ஸ் தான் ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஸோ இந்த மாதிரி கலர்ஃபுல்லான டி ஷர்ட்ஸ் எக்கச்சக்கம்மா இருக்குது இது எல்லாமே கேர்ள் பேபிக்கு தான் இதுலேயும் பாருங்கள் எஸ் நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம் சம்மர் வரப்போது எத்தனை பேர் சம்மர் ட்ரெஸ்ஸஸ் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க குழந்தைகளுக்காக அதுவும் கேர்ள் பேபிக்காக இப்போ நம்ம காமிச்சது எல்லாமே மேக்சிமம் ஷர்ட்ஸ் எல்லாமே சம்மர் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ காட்டப்போகுது எச்என்எம் ப்ராடக்ட்டுங்க ப்ராண்டு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க பட் இது வந்து ஒரிஜினல் ப்ராண்ட் நோ ஃபஸ்ட் காப்பி ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேங்க ஸோ உங்களுக்கு நான் ஃப்ராக் மாதிரி நிறையா கொண்டு வந்திருக்கோம் கேர்ள்வேபிக்கு ஈருங்க ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இங்கே பாருங்கள் பிராண்டையும் கொடுத்துற அப்படியே சும்மா காட்டிடுறேன் எஸ் எச்என்எம் ஓட பிராண்டு தாங்க ஸோ நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா கொண்டு வந்திருக்கோம் ஸோ இந்த சம்மருக்கு யாராவது குழந்தைகளுக்கு கேர்ள்வேபிக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கலாம் இதெல்லாமே எல்லாமே ஹோல்சேலில் கொடுக்கறதுக்கும் நான் தயார் ஆனால் ஹோல்சேலில் எடுக்கிறவங்க நீங்கள் ஆன்லைனில் வர வேண்டாம் நேரில் வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் பண்ணி சைஸ் மாறுறதெல்லாம் இது கிடையாது நம்ம நம்மக்கிட்ட வந்து ரிட்டன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கிடையாதுங்க நீங்கள் சொல்கிற சைஸ் நாங்கள் கொடுத்துருவோம் அது நீங்கள் சொல்கிற சைஸை நாங்கள் கொடுத்துருவோம் அவ்வளோதான் சொல்ல முடியும் சொல்கிற சைஸ் நாங்கள் கொடுத்துட்றோம் பட் நோ ரிட்டன் பாலிசி இதெல்லாம் ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் ஏஜுக்குங்க உங்களுக்கு என்ன சொல்கிறது இதெல்லாமே நல்ல ப்ரீமியமான கிளாத் தாங்க எதுவுமே இந்த சந்தையில் விற்கிற ஐட்டம்லாம் லோக்கலில் விற்கிற நம்ம கிட்டே கிடையாதுங்க எல்லாமே ஒரிஜினல் ப்ராண்டட் ஷோரூம்ஸில் கொடுக்குற ஐட்டம்ஸ் மட்டும் தான் இங்கே வச்சுருக்கோம் இப்போ நான் காமிச்ச இந்த எச்என்எம் ப்ராடக்ட்ஸ் ஃப்ராக்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம் இல்லை நான் கொஞ்சம் ப்ரீமியமான ஃபுல் அண்ட் டீஷர்ட்ஸ் கேர்ள் பேபிக்கு பார்க்குறதா இருந்தால் எஸ் இங்கே பாருங்கள் ஸோ இதெல்லாமே கேப் அவட ப்ராடக்ட்ஸுங்க ஸோ இதெல்லாமே ஜஸ்ட் எயிட்டி ருப்பீஸுக்கு கொடுக்குறோம் கலெக்ஷன்ஸை காட்டுறோம் பாருங்கள் இது வந்து கேர்ள்ஸ்க்கு இருக்குது பாய்ஸ்க்குமே இருக்குது இப்போ நான் காட்டுறது யுனிசெக்ஸ் தான் யார் வேணா போடலாம் கேர்ள் பேபிக்கும் போடலாம் பாய் பேபிக்கும் போடலாம் இங்கே பாருங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பசங்களுக்கு சூப்பராக இருக்கும் இதெல்லாம் பெரியவங்க போடுற கலெக்ஷன்ஸுங்க பட் நம்மக்கிட்ட அவைலபிள் அதே மாதிரி இங்கே பாருங்கள் டிஷர்ட்ஸ் கட் சைஸ் மாதிரி இருக்கும் இதெல்லாமே நம்மக்கிட்ட ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ்க்கே கொடுக்குறோம் பார்ன் பேபிஸ்லேருந்து ஒரு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் ஜம்ப் சூட்ஸ் வேணும் கேட்டிங்கன்னா அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இங்கே பாருங்கள் ஒன் டென் ருப்பீஸுக்கு கொடுக்குறோம் இதுவுமே ஒரிஜினல் ப்ராண்டட் தாங்க நேச்சர் பிராண்டுங்க ஒரிஜினல் பிராண்டட் தான் ஸோ இதில் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது பட் இதை நாங்கள் வந்து இப்போ ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம் ஏன்னா இது வெயில் காலம் ஸோ அதனால் இருக்குது பட் நீங்கள் வாங்குறது தான் வாங்கிக்கலாம் ரோம்பஸ் இருக்குது ஜம்ப் ஷூட்ஸ் இருக்குது எல்லாமே ஒன் டென் ருப்பீஸ் அடுத்தது குழந்தைகளுக்கான இன்னஸ்ங்க இன்னஸ்னால் நீங்கள் வந்து நீங்கள் மூணு ஐம்பது ரூபா அஞ்சு நூறுரூவா அந்த மாதிரி விற்கிறீங்க ப்ராடக்ட் கிடையாது ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஒரிஜினல் பிராண்டு மட்டும் தான் கொடுத்துட்டுருக்கோம் எலாஸ்ட்டி பார்த்து இப்போ நம்ம காமிக்க போகிற ப்ராண்டட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓல்டு நேவியோடதுங்க இங்கே பார்த்தீங்கன்னா தெரியு நினைக்கிறேன் ஓல்டு நேவியோட பிராண்டட் இன்னர்ஸுங்க இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டூ டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் ஏஜ் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது ஜஸ்ட் ஃபார்ட்டி ருப்பீஸ்க்கு இதை கொடுக்க போகிறோம் மிஸ் பண்ணிடாதீங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே நம்ம நார்மல் இன்னர்ஸ் மாதிரி கிடையாதுங்க இது நல்லா எலாஸ்டிக் வச்ச மாதிரி இங்கே டேப் வச்ச மாதிரி தான் இருக்கு இந்த இடத்துல ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காசா கசன்னு இருக்குது அப்போ கலெக்ஷன்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கோங்க அடுத்தது டிஷர்ட்ஸ் வாங்கிட்டோம் ட்ராக் சார்ட்ஸ்க்கு எங்கடா போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் அதுக்கான பிராண்டட் ஷார்ட்ஸுமே நம்ம வச்சிருக்கோம் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ஒன்லேருந்து ஏஜ் சிக்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிட்ட அவைலபிள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க ஏஜ் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் அவைலபிள் ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு கொடுக்க போகிறோம் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது எல்லாமே பிராண்டட்ங்க நீங்கள் ஒரு தூரம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நம்ம லைன் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா திருப்பி வரதா தோணும் போட்டு திட்டத்துக்கு வர மாட்டீங்க அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கும் அடுத்தது நைட் வேர்ஸுங்க ஸோ இந்த ஷர்ட்லாம் போட்டு நைட் தூங்கலை இல்லைங்களே பட் நைட் வியர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் நம்மக்கிட்ட ஏன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்கில் வந்துகிட்டு இருக்கு இங்கே பாருங்கள் இது எல்லாமே செட்டு பேண்ட்டு டிஷர்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தது யூனிசெக்ஸ் தான் யார் வேணால் போட்டுக்கலாம் ஸோ நம்மக்கிட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் எயிட் சிக்ஸ் அதாவது டூ ஃபோர் சிக்ஸ் எயிட் இந்த ஏஜ் காரங்களுக்கு இருக்கான எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது எயிட் ஏஜுக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது லிமிட்டெட் தான் பட் டூ ஃபோர் எயிட் சிக்ஸ்க்கு நிறையாவே இருக்குது ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம் இது எல்லாமே ஆன்லைன் ஷிப்பிங் இருக்குது நேரில் வந்து வாங்குறதா தான் கிழக்கு நம்பர் காண்டக்ட் பண்ணுங்கள் நாங்கள் அட்ரஸ் கொடுக்குறோம்